Hi team, welcome to our Rhiak Channel. So நாம் இன்றைக்கி என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேருந்தே வேலை செய்கிறதுக்காக நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ணுற ப்ராடக்டாக இருக்கலாம். நிறைய இடத்துல நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. க்ரீன் லீஃபில் வந்து பிளேட் செஞ்சு விற்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை எப்படி நம்ம பேக் பண்ண போகிறோம் அண்ட் எப்படி வந்து இதுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hundred percent safe friends. So இதுக்கு நீங்கள் எந்த அமௌண்ட்டும் வந்து முன்னாடி பே பண்ணணும்னு கிடையாது. அப்படி பே பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீடு தேடி பொருள் வந்துடும். இதை பேக் பண்ணி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லியாக இருந்தாலும் சரி, வீக்லி, மந்த்லி வந்து உங்களுக்கு இன்கம் வந்து உங்கள் பேங்க்குக்கே க்ரெடிட் ஆகிடும். இந்த பேக்கேஜிங் ஜாபுக்கு யார் வேணால் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் தான் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபீமேல்ஸ் வந்து இதை இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஸோ அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள். Thank you. Wish wealth.